சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க எந்தெந்த பழங்களை வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல கொய்யா பழம் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து ரொம்ப பழமாகாமல் ஓரளவுக்கு காயாக இருக்கும் பொழுதே நம்ம வந்து அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அதிகப்படியான நார்ச்சத்து வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக நாவல் பழம். ஸோ இந்த நாவல் பழம் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நமக்கு இந்த இரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட ஆக்டிவிட்டியும் வந்து இது அதிகப்படுத்தும், அதனுடைய செயல்திறனையும் வந்து அதிகப்படுத்தும். மூணாவதாக நம்ம பப்பாளி பழங்களை வந்து எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி பழத்தில் வந்து பாப்பைன் அப்படிங்கிற ஒரு நேச்சுரலான என்சைம் வந்து இருக்குது. இது வந்து செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். மாதுளை. ஸோ மாதுளை அப்படிங்கிறது நாட்டு மாதுளை, விதை இருக்கக்கூடிய மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மாதுளையிலையும் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஆந்தோசைனின், அதே மாதிரி வந்து நிறைய வைட்டமின்ஸும் மினரல்ஸும் வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து கொடுக்கும். ஸோ சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த 5 பழங்களையும் வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. மேலும் வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் மருத்துவ ஆலோசனையோடு இதை பயன்படுத்துறது நல்லது.
முதுகுவலியா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma PCR Maharaja தைலம்.